சவுத் ஆஃப்ரிக்கா இந்த ICC Champions Trophy 2025 நாலாவது அணியாக செமிஃபைனலுக்கு தகுதி பெற்றிருக்கிறாங்க. குரூப் பியிலிருந்து ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு டீமும் குவாலிஃபைட் ஆகியிருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் அண்ட் இங்கிலாந்து ரெண்டு டீமும் வெளியேறி இருக்கிறாங்க. ஆனால் அடி இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விக்டரி கூட பெறாமல் ஒரு டீம் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலேருந்து வெளியில் போகிறாங்க அப்படின்னா அது இங்கிலாந்தும் ஒருத்தவங்க. But Afghanistan hard luck, England கூட வந்து செம்மையாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஏஷியாவில் ஒரு பெஸ்ட்டு டீமாக இந்தியாவுக்கு அப்புறம் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. நேற்றுக்கு இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் செமிஃபைனலில் மோதுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பேசியிருப்போம்ல. இப்போது ஐசிசி ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நான் ட்விஸ்ட்டே கொடுக்காம டெக்கத்லானும் CricAnandaவும் சேர்ந்து இந்த ICC Champions Trophy 2025 முழுக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போட்டி அப்பவும் கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பரிசுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது நேற்றுக்கு இங்கிலாந்து வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மேட்சோட வின்னர் யாரா இருப்பா, அதிக ரன் யார் அடிப்பா அப்படின்னு கேட்ட உடனே இதில் வந்து ஆகாஷ் பாண்டி 157 அப்படிங்கிறவர் கரெக்டாக சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்கும், ராசி வேண்டர் டசன் அவர் தான் அதிக ரன் அடிப்பார்னு தெரிவிச்சிருந்தார். ஸோ அவர் தான் வின்னர். ஆகாஷ் பாண்டி இன்ஸ்டாகிராமுக்கு வாங்க, உங்களோட பேர், அப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, உங்களோட மொபைல் நம்பர் தெளிவாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரிவ்யூக்குள்ளே போகலாம், பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு IPL பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ICC Champions Trophy 2025 விடாமுயற்சியில் குரூப் பியில் கராச்சியில் நடந்து முடிஞ்ச match number 11 South Africa vs England மேட்சோட analysis and review and semifinal scenario பார்க்க வந்திருக்கிறீங்க. கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். நம்ம இந்த ICC Champions Trophy 2025 முழுக்க கேள்விகளை கேட்டு பரிசுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்ல, அதை கொடுக்கறது டெக்கத்லான். டெக்கத்லான் நீங்கள் ஷாப்பிங் பண்ணணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்கத்லானுக்கு போங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம். நல்ல நல்ல குவாலிட்டியான ஒரு ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ். நீங்கள் ட்ராவலராக இருக்கீங்கன்னா, ஒரு ஹைக்கராக இருக்கீங்க அப்படின்னா, ட்ரெக்கராக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற காசுக்கு குவாலிட்டியான பொருட்கள் உங்களுக்கு எக்யூப்மெண்ட்ஸ் கிடைக்கும். டெக்கத்லானில் போய் ஷாப் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இம்ப்ரெசிவாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சரி, ஓகே, நம்ம முதல்ல இந்த செமிஃபைனல் சினாரியோஸ் பார்த்துருவோமா? இப்போ இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் இங்கிலாந்து மேட்சோட ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஐசிசி வந்து ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. இப்போ குரூப் ஏல இருந்து இந்தியாவும் நியூசிலாந்தும் குவாலிஃபைட் ஆகிட்டாங்க ஆல்ரெடி. இவங்களுக்கான ஆப்பனன்ட்ஸ் ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா யாரு யாரு அப்படிங்கிறத தான் முடிவு பண்ணணும். இப்போ இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மேட்ச் இருக்குல்ல, அந்த மேட்ச்ல இந்தியா ஒரு வேளை வின் பண்ணாங்க அப்படின்னா துபாயில் மார்ச் 4ஆம் தேதி ஆஸ்திரேலியா கூட மோதுவாங்களாம். மார்ச் 5ஆம் தேதி லாகூரில் நியூசிலாந்தும் சவுத் ஆஃப்ரிக்காவும் மோதுவாங்களாம். ஒருவேளை இந்தியா தோத்துட்டாங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா கூட மார்ச் 4ஆம் தேதி துபாயில் ஆடுவாங்க. நியூசிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் மார்ச் 5ஆம் தேதி லாகூரில் ஆடுவாங்க செமிஃபைனல் 2 அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. நேற்றுக்கு நான் சொல்லியிருப்பேன், இந்தியா துபாயில் தான் ஆட போகிறாங்க, மேக்ஸிமம் ஆஸ்திரேலியா கூட ஆடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருந்தேன். நிறைய பேர் கீழே வந்து கமெண்ட்ஸில் அப்போ இந்தியா நியூசிலாந்து மேட்சோட ரிசல்ட்ஸ் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா, அதை பற்றி பேசவே இல்லையேன்னு. ஸோ ஆக்சுவலி அதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நான் அந்த வீடியோவுமே பண்ணியிருப்பேன். இன்னொன்று, இந்த சவுத் ஆஃப்ரிக்கா இங்கிலாந்து மேட்சோட ரிசல்ட்டை கொஞ்சம் அதிகமாக மையமாக வச்சு சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா இந்தியா துபாயை விட்டு வெளியில் வர மாட்டாங்க. ஸோ இந்தியா A1 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு. ஸோ இந்த match South Africa vs England மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா ஒருவேளை வின் பண்ணாங்கன்னா அவங்க டேபிளோட டாப்பில் இருப்பாங்க, அவங்க B1ஆக இருப்பாங்க. B1ஆக இருக்கிறவங்க எப்படி நியூசிலாந்து டாப்புக்கு போனாலும் அவங்க தான் A2. So அதனால் A2வும் B1ம் லாகூரில் தானே மோதணும். சரி, சப்போஸ் இந்தியா நாளைக்கு தோக்குறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இந்தியா தோத்துட்டாங்கன்னா A2க்கு வருவாங்க. A2 B1 அவங்க லாகூரில் தானே மோதணும். ஸோ இந்தியா எப்படியும் A1 தான் ஃபிக்ஸ்டு, ஓகேங்களா? இந்தியா தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ இந்தியா A1 தான். அதனால் இந்தியா மேக்ஸிமம் ஆஸ்திரேலியா கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருந்தேன். பழைய இல்லை, நேற்றுக்கு நம்ம வீடியோ பிரகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐசிசியோட ஷெடியூல் விட்ட பிரகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியா இப்போ A2ல இருக்கிற டீமும் B1 டீமும் லாகூரில் மோதணும். அதை தான் நான் சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். சரி, இப்போ இந்தியா தோக்குறாங்க, ஆக்சுவலி A2ல தானே வரணும். ஆனால் இந்தியா A2 வரமாட்டாங்க, A1ல தான் இருப்பாங்க. அப்படி தான் வந்து ஸோ இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாற்றிட்டாங்க. இப்போது ஆல்மோஸ்ட் அது ஹைப்ரிட் மாடல் அப்படிங்கிறதுனால இந்தியாவுக்கு சாதகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது துபாயில் விளாட்றது இந்தியாவுக்கு சாதகம். ஆனால் இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நடத்தி ஆகணும், இந்தியா இல்லாமல் நடத்த முடியாது அப்படிங்கிறதுனால ஏன் நடத்த முடியாதுன்னு நீங்கள் கேட்குறது கேள்வி கேட்குறது எனக்கு புரியுது. ஆனால் ரெவன்யூன்னு ஒரு பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. அதனால் இந்தியா இல்லாமல் நடத்த முடியாது, இந்தியா வச்சு நடத்தி ஆகணும் அப்படிங்கிறதுனால இப்போது இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன், ஆக்சுவலி உங்களுக்கு குழப்பமாக இருக்கலாம், எனக்கே கொஞ்சம் குழப்பிச்சு. இப்போ இன்னொரு விஷயத்துக்குள்ளேயும் வரேன். இப்போ செமிஃபைனல் ஸ்டார் இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா அவங்க துபாய்க்கு கிளம்பியாச்சு, லேண்ட் ஆகியிருப்பாங்க. அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா இப்போ இங்கிலாந்து மேட்ச் முடிச்சாங்களா, அவங்க துபாய்க்கு போறாங்களாம். இப்போ இந்தியா கூட யாரு செமிஃபைனல் ஆட போறாங்கிறது தெரியல அப்படிங்கிறதுனால இந்தியா நியூசிலாந்து மேட்சோட ரிசல்ட் வச்சு தான் அது தெரியும் அப்படிங்கிறதுனால அவங்கள அங்கே அனுப்பிட்டாங்களாம். எதுக்கு தேவையில்லாமல் அவங்க எங்கே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு அவங்க துபாயில் போயிட்டு அவங்க ஐசிசி அகாடமியில் போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்களாம். இப்போ இந்தியா நியூசிலாந்து ரிசல்ட்டை வச்சு தெரிஞ்சிடும் யார் இங்கே ஆடணும் யார் அங்கே ஆடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ ஆட வேண்டியவங்க எங்கே இருப்பாங்க. நியூசிலாந்து டீம் கூட செமிஃபைனல் ஆடாதவங்க மார்ச் 5ஆம் தேதி லாகூரில் செமிஃபைனல் 2 ஆடுவாங்க. இப்போ உங்களுக்கு ஃபைனலு துபாயா லாகூரான்னு கன்ஃபார்ம் ஆகலை. அதுவும் இந்தியா மேட்சோட ரிசல்ட்டை வச்சு தானே உங்களுக்கு தெரியும். சரி, ஒரு வேளை இந்தியா ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ துபாயிலிருந்து லாகூருக்கு போகிறாங்களே, லாகூர் போன டீமு இந்தியா ஜெயிச்சாங்கன்னா அவங்க 5ஆம் தேதி மேட்ச் முடிச்சுட்டு 6ஆம் தேதி ஃப்ளைட் ஏறி இங்கே வரணும். ஒருவேளை இந்தியா தோத்துட்டாங்கன்னா யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த டீம் ஸ்ட்ரைட்டாக லாகூருக்கு போவாங்க. இப்போதைக்கு இந்தியா தவிர மற்ற எல்லா டீமுகளுக்கும் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்குது. பாகிஸ்தான்லேருந்து ஒரு துபாய்ங்கிறது வந்து ரொம்ப தூரம் இல்லை தான், ஆனால் கொஞ்சம் ரெக்கவரி டைம்னு ஒன்று இருக்குது இல்லை. நான் ஒரு விஷயம், இந்தியா தவிர மற்ற எல்லா டீமும் செமிஃபைனல் அப்படிங்கிற ஒரு கண்டத்தை தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 2 நாள் பிரேக் கிடைக்குது. ஏன்னா 9ஆம் தேதி தான் ஃபைனல் வச்சுருக்கிறாங்க. அதுக்கடையில் உங்களுக்கு கேப் கிடைக்குது. 5ஆம் தேதி செமிஃபைனல் ரெண்டு முடியுது அப்படின்னா 4ஆம் தேதியே உங்களுக்கு தெரிஞ்சிடும் ட்ராவல் பண்ணணுமா பண்ண வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 6ஆம் தேதி ட்ராவல் பண்ணி 6ஆம் தேதி முழுக்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 7ஆம் தேதி நல்லா ப்ராக்டிஸ், 8ஆம் தேதி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு 9ஆம் தேதி மேட்ச்க்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ரெடி ஆகலாம். ஆனால் சொல்கிறேன், இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி மோசமான பிளானிங். ஃபைனலாக ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருந்துருக்கணும். ஓகே, துபாய்னா துபாய் ஃபிக்ஸ் பண்ணிருக்கலாம், தப்பே கிடையாது. துபாய் லாகூரில் ஒரு ஃபைனல் நடத்தணுங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, எனக்கு புரியுது. ஆனால் இப்போ இந்தியா வரலன்ட்டாங்க. ஓகே, அவங்களுக்காக துபாயில் ஹைப்ரிட் மாடலில் நடத்துறீங்களா? சரி, அப்போது இதையும் யோசிச்சிருக்கணும். நான் முன்னாடியே ஷெடியூல் வரும்போது அந்த அலைச்சல் பற்றி இல்லைங்க வந்துடலாம் போயிடலாம் கூட நான் சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் அந்த செமிஃபைனலுக்கு நெருக்கத்தில் இந்த மாதிரியான விளையாட்டுகள் இருக்குன்னு சத்தியமாக நான் நினச்ச கூட பார்க்கவும் இல்லை. பட் ரொம்ப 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 அன்ஆர்கனைஸ்டு ஐசிசி ஈவெண்ட்டாக அதை நான் பார்க்குறேன். பிளேயர்ஸ்களுக்கு மட்டும் அலைச்சல் கிடையாது, ப்ராட்காஸ்டருக்கு அலைச்சல் கிடையாது, செலவு அதிகம். இப்போ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு கடையில் ஒரு வாரம் கேப் இருக்குது. இப்போ இங்கே வந்திருப்பாங்களா ப்ராட்காஸ்டர்ஸ், கண்டென்ட் பண்ணுற டீம், அவங்களாம் இப்போ இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டு திரும்பி அங்கேருந்து வர செலவு இருக்குதுல்ல. ஸோ ஃப்ளைட்டுக்கு அப் அண்ட் டவுன் செலவு எல்லாம் இருக்குது. அதுக்குன்னு இங்கே தங்கி அவங்களுக்கு சோறு போட்டாலும் எப்பா அதான் சொல்கிறாங்க, ஒரு அன்ஆர்கனைஸ்டு ஒரு ஐசிசி ஈவெண்ட். அண்ட் இதனால் பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு இதில் ரெவன்யூ திரட்டி எடுக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியவும் இல்லை. கிரவுண்டில் காற்று வாங்கிட்டு இருக்குது. ஒரு இந்தியா பாகிஸ்தானுக்கு போக மாட்டாங்கிறதுனால எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள். இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோவில் பேச வேண்டியது. பட் ஆனால் இங்கேயும் ஏன் பேசுகிறேன்னா, ஷெடியூல் பற்றி பேசும்போது எனக்கு இங்கே அதை பற்றி பேசணும்னு எனக்கு தோணுச்சு. இது நாட்களில் சரியாக வரணும், சரி ஆகணும்னு நான் எதிர்பார்க்குறேன். சரி, இந்த மேட்சோட ரிவ்யூன்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போகணும். எனக்கு திரும்ப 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 ஒரு இங்கிலாந்து டீமை பற்றி சாடுறதோ, ஒரு லியம் லிவிங்ஸ்டன் பற்றி சாடுறதுக்கோ, ஒரு சால்ட்டை பற்றி சாடுறதுக்கோ என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. டோட்டலாகவே இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அதை தான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. லியம் லிவிங்ஸ்டன் இன்னும் ஒரு 30 ஓவர் கிடக்குது, 20வது ஓவரில் அவுட் ஆகிற டீமோட ஸ்கோர் 114. எதுக்கு கேஷவ் மகாராஜ் அட்டாக் பண்ணணும்னு எனக்கு தெரியல. கேஷவ் மகாராஜ் ரொம்ப சூப்பராக போட்டுருக்காரு, ரொம்ப அழகாக பால் நூல் கட்டி ஸ்டெம்புக்கு விட்டால் எப்படி போடுவாரோ அதே மாதிரி போட்டுட்டு இருக்கும் பொழுது அவர் ஏறி அடிக்க போகிறாரு. அவர் அவுட் ஆனதை பார்த்தீங்கன்னா, சில பேட்டரி கார் பார்த்துருக்கீங்களா, ரிமோட் காரு, பேட்டரி கம்மியாக கம்மியாக அது ஒரு மாதிரி டப் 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 முடியும். அந்த மாதிரி ஒரு லியம் லிவிங்ஸ்டன் ஆடிட்டு இருக்காரு. ஐபிஎல் மிக்ஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஆர்சிபி இப்போ லியம் லிவிங்ஸ்டன் விளாட்றதை பார்க்குறது, அகேன்ஸ்ட் ஸ்பின் விளாட்றதை பார்க்கும்போதெல்லாம் ரத்த கண்ணீர் வடிப்பாங்க. ரொம்ப நம்பி எடுத்தாங்க, ஒரு வில் ஜாக்ஸ்லாம் விட்டுட்டு எடுத்து வச்சிருக்கிறாங்க. பட் பாருங்களேன் இப்போ இவர் எப்படி விளையாண்டுட்டு இருக்கிறாரு. ரொம்ப வருத்தம். இதுக்கப்புறம் சால்ட்டு என்ன அவசரம் தெரியல, அவசர அவசரமாக வராரு, அவசர அவசரமாக போறாரு. அந்த ஷார்ட் பாலுக்கு நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுறாரு மார்க் ஆன்சன், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் பவர் பிளேயில் இன்சைட் சர்க்கிளுக்குள்ளே சத்தியமாக அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது ஒன்று. அதுக்கப்புறம் ஹாரி ப்ரூக் யோசிக்கிறேன், ஓகே ஹாரி ப்ரூக் ஒரு வழியாக ப்ரெஷர்லாம் இல்லாமல் வந்துட்டார் போல அப்படின்னு நினைக்கும் போது அவர் மார்க் தூக்கி அடிக்கிறாரு. மார்க் ஆன்சன் பிடிச்ச கேட்ச் சூப்பரான கேட்ச், பட் ரொம்ப தூரத்தில் இதை வந்தார். நிறையாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்சஸ் விடவும் செஞ்சாங்க, பட் நிறைய நல்ல கேட்சஸும் எடுக்கவும் செஞ்சாங்க. அப்புறம் வெயில் மல்டருக்கு ஒன்றும் ரூட் அவுட் ஆன பால் ரூட் அவுட் ஆகக்கூடிய பாலே கிடையாது. பட் வெயில் மல்டரோட மஸ்ட் கிளாஸ் இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. வெளியிலலாம் போட்டுட்டு நல்லா ஆடிட்டு திரும்பி ஒரு உள்ளே வர பாலை சம் மாதிரி ஜஃபான்னு கூட சொல்லலாம், ரிப்பர்னு கூட சொல்லலாம். பட் இந்த மாதிரியான பாலை நிறுத்தி டொக்கு வச்சு ரூட் ஆடி எவ்வளவோ பார்த்துருக்கிறேன். அந்த பாலில் அவுட் ஆனார். ஜேமி ஸ்மித் ஐயோ பெரிய சான்ஸை தூக்கி தூக்கி கிடாச்சிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இப்போது உங்களுக்கு குஷ்தில் ஷா பாகிஸ்தானில் கொடுத்த சான்ஸை அவர் யூட்டிலைஸ் பண்ணி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே டீமில் இருக்கப்பறம் செட்டில் ஆயிடுவார். ஏன்னா ஒரு ஐசிசிஎம்ல நல்லா விளையாடுறாரு. But Jamie Smith 1-1 position, single digit single digit single digit out ஆனதெல்லாம் ஒரே மாதிரி ஆக்ஷன் ரிப்ளை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதாவது சால்ட் அவுட் ஆனதும் ஜேமி ஸ்மித் அவுட் ஆனது பார்க்கும்போது அப்படியே ஒரே மாதிரியே இருந்துச்சு, வேற மாதிரியே இல்லை. ஸோ அடக்கி ஆடி இருக்கலாம். ஒன்று எந்த அளவுக்கு ஒரு மார்க் அயன்ஸோட பவுலிங்கை அனாலிசிஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி முழுக்க ஷார்ட் பால் குத்தி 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 அடித்து ஏற்றி போட்டுட்டு இருக்கிறாரு. அதில் தான் அவுட் ஆகிறாங்க. Ngidi, Marco Jansen, Kagiso Rabada, short ball short ball short ball. So அப்போ என்ன பண்ணணும் யோசிக்கவே இல்லை. பென் டக்கெட் முதற்கொண்டு வருத்தம் கலந்த ஒரு சோகமான ஒரு இங்கிலாந்து பேட்டிங்கை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மேட்சை எப்படி சவுத் ஆஃப்ரிக்கா தோப்பாங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் ஒன்று சொல்கிறேன், நியூ பாலில் ஆர்ச்சர் மற்ற எல்லாரை விட இந்த சீரீஸில் அவர் நல்லா போட்டிருக்கிறாரு. நம்ப மாட்டீங்க, ஆர்ச்சர் ரொம்ப நல்லா போட்டிருக்கிறாரு. ஸ்டப்ஸோட போல் எடுத்துக்கலாம், நீங்கள் ரயன் ரிக்கல்டனோட போல் எடுத்துக்கலாம், நல்லா இருந்துச்சு. ஸோ ஆர்ச்சர் கூட இன்னொரு பவுலர் யாராவது இருந்திருந்தாங்கன்னா இதுவே ஒரு மாதிரி ஃபைட்டபிள் இல்லை, ரொம்ப ஓவராக பேசக்கூடாது. பட் ஆனால் ஆர்ச்சர் நல்லா பவுல் பண்ணார், அதுதான் உண்மையும் கூட. அப்புறம் 180 ஒரு ஸ்கோரே கிடையாது. ராஜீவ் ஆண்டர்சன் மாதிரியான பேட்டர்ஸ்களுக்கு அவங்க ஆக நல்ல சவாரி கிடச்சிருக்குன்னு அவங்க பாட்டுக்கு அழகாக பேட்டில் மிடில் பண்ணிட்டு கிளாஸின் தான் மட்டும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அக்ரெசிவான பேட்டிங் காமிச்சார். மற்றபடி ராஜீவ் ஆண்டர்சனை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா தவம் புரியணும் அப்படிங்கிறதையும் காமிச்சார். கிளாஸின் இன்ஜுரிக்கு அப்புறம் ஸ்ட்ரைட்டாகவே ஒரு மேட்ச்குள்ளே வராரு. ஸோ இதுதான் என் ஸ்டைல், இப்படி தான் ஆட போகிறேன் அப்படிங்கிறதையும் அவர் காமிச்சார். இந்த மேட்ச்சில் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், Marco Jansen, Ngidi, Rabada and Keshav Maharaj. இப்போது மற்ற டீமில் நான் சொல்லுவேன், இப்போ இந்தியாவுக்கும் நீங்கள் நியூசிலாண்டுக்கோ எடுத்துக்கிட்டீங்கனாலோ இல்லைனா ஆஸ்திரேலியாவுக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலோ ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் இந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கான்னு எனக்கு தெரில. இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவோட ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் நல்லா இருக்குது, மற்ற டீமுக்கு ஸ்பின் அட்டாக் நல்லா இருக்குது, ஆனால் ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஆனால் இவங்களுக்கு கேஷவ் மகாராஜ் ஒரு ஹேண்டி ஸ்பின்னராக இருக்கிற பொழுது வேல் மல்டரும் ஒரு மாதிரி நல்லா போட்டுட்டு இருக்கிறாருங்கும் போதும், so South Africa so far இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் செமிஃபைனல்ஸ் டீமில் நல்ல பவுலிங் அட்டாக் அவங்க தான் நான் ரேட் பண்ணுறேன். இல்லை நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்கை கூட நீங்கள் வச்சுக்கோங்க, பார்ப்போம். பட் இப்போ இங்கிலாந்து சைட்லேருந்து நான் தனியாக ஒரு வீடியோவில் உங்களை பற்றி நிறைய பேசுகிறேன், பேச வேண்டியது இருக்குது. பட்லர் கேப்டன்ஸ்லேருந்து ஸ்டெப் டவுன் ஆகிருக்கிறாரு. 350 அடிச்சு தோக்குறாங்க ஆஸ்திரேலியா கிட்ட. அன்னைக்கு 320 சேஸ் பண்ண முடியல ஆப்கானிஸ்தான்ட்ட, பெரிய அடி. இன்னைக்கு சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட மடிஞ்சே போயிட்டாங்க. எப்படி எழ போகிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கே. பட் இன்னைக்கு தெம்பா பவுமா இல்லை, ஓகேங்களா. ஏடன் மார்க்ரம் கேப்டன்சி பண்ணியிருந்தார், தீசோர்சி வெளியில, ஸ்டப்ஸு அப்படியே சரிகிறாரு. தெம்பா பவுமா வந்தாங்கன்னா பேட்டிங் ஸ்டெடி ஆகிரும், சந்தேகமே கிடையாது. ஸோ அப்போ சவுத் ஆஃப்ரிக்கா கை ஓங்கி இருக்கா? எஸ், அஃப்கோர்ஸ் ஓங்கி இருக்குங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். மற்ற மூணு டீம்களை காட்டிலும் ஏதோ ஒரு வகையில் அவங்க சவுத் ஆஃப்ரிக்கா கொஞ்சம் இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க. மேபி சவுத் ஆஃப்ரிக்கா அந்த ICC Champions Trophy 2025 champion ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2025 வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போட ஃபைனலுக்கு குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. 2023ஓட மென்ஸ் ஓடிஐ வேர்ல்டு கப்போட செமிஃபைனல்ஸ்டாக இருந்தாங்க. 2024 மென்ஸ் T20 world கப்போட ஃபைனல்ஸ்டாக இருந்தாங்க. ஸோ இப்படி அனைத்து விதமான கிரிக்கெட்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு மாதிரி பெஸ்ட் டீமாக வளம் வந்துக்கிட்டு இருக்காங்க சத்தமே இல்லாமல். ஸோ பார்ப்போம் இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை கைப்பற்றுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சவுத் ஆஃப்ரிக்காவோட கிரிக்கெட், அவங்க விளையாடுற கிரிக்கெட் அண்ட் அவங்கள பற்றி இப்போ நான் பேசுனது, இது எல்லாத்தையும் நீங்கள் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?